பக்தர்களுக்காக விரதம் இருக்கும் சமயபுரம் மாரியம்மன். ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள அத்தனை மாரியம்மன் கோயில்களுக்கும் தலைமை பீடமானது சமயபுரம் ஆகும். சக்தி தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த தலம். தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நோய்கள் தீவினைகள் அகலாது சகல சௌபாகியங்களும் கிடைக்க ஆண்டுதோறும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை பக்தர்களுக்காக சமயபுரம் மாரியம்மனே 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறார். அம்மனின் இந்த விரதம் சமயபுரம் கோவிலில் தனி சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. இந்த 28 நாட்களில் அம்மனுக்கு தளிகை நெய்வேத்தியம் கிடையாது. துள்ளுமாவும் நீர்மோர், கரும்பு, பானகம் மற்றும் இளநீர் மட்டுமே நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. ஸ்ரீரங்கநாதரின் தங்கை சமயபுரம் மாரியம்மன் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரை போன்றே சுதையினால் ஆன சுயம்பு வடிவமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். தட்சன் யாகத்திற்கு தாட்சாயணியை தூக்கி சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடிய போது அம்மனின் திருக்கண் இப்பகுதியில் விழுந்ததால் இந்த திருத்தலத்திற்கு கண்ணனூர் என்று பெயர் புராண காலம் தொட்டே இருந்து வருகிறது. மிக தொன்மையான உற்சவ அம்மனின் திருமேனியின் இன்றும் 1000 கண்கள் உள்ளன. இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள மகா மாரியம்மன் மிக பெரிய சுயம்பு திருவுருவாக விக்கிரக சிம்மத்தில் 1000 கோடி சூரிய பிரகாசத்துடன் தங்க திருமுடியுடன் குங்கும நிற மேனியில் நெற்றியில் வைரப்பட்டை ஒளி வீச வைரம் கம்மல்களும் வைர மூக்குத்தியும் சூரிய சந்திரனைப் போல் ஜொலித்து கண்களில் அருளொளி பாவித்து அன்னைக்கு அன்னையாய் ஆதி முதல் ஆதி சக்தியாய் அருள் பாலிக்கிறாள். அம்மனின் சுயம்பு திருமேனியில் நவகிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கி நவகிரகங்களை நவசர்பங்களாக தரித்து அருள் பாலிப்பதால் அம்மனை தரிசனம் செய்வதன் மூலம் நவகிரக தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இக்கோவிலில் இருக்கும் அம்மனை அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண காலங்களில் வழிபட்டால் உச்ச பலன் கிடைக்கும். இத்தலத்தில் வழிபட்டால் ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகும் என்பதற்கு இக்கோவிலின் மேற்கூரையில் சிற்பச்சான்று உள்ளது. 27 நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி 27 எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் மகா மாரியம்மன் அருள்பாலிப்பது தனிப்பெரும் சிறப்பு அம்சமாகும். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளின் அதிபதியாக அம்மன் ஆட்சி புரிகிறாள் என்பதற்கு சிற்பச் சான்று உள்ளன. இக்கோவிலில் அம்மன் அஷ்ட புஜண்டங்களுடன் வீற்றிருப்பது வேறு எந்த மாரியம்மன் கோவிலிலும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். மேலும் மாரியம்மன் வடிவங்களில் ஆதிபீடம் சமயபுரமாகும். எனவேதான் இக்கோவில் எழுந்தருளியுள்ள மகாமாரி பாதம் மாறி சிவபதத்தில் மிகப்பெரிய கதைச்சுயம்பு திருவுருவமாக காட்சியளிக்கிறாள். தேவர்களை இம்சித்த மகிஷாசுரனை புரட்டாசி மாதம் 9 நாட்கள் தவமிருந்து வதம் செய்தார் அன்னை ஆதிபராசக்தி. மகிஷாசுரனை வதம் செய்யும் பாவம் தீரவும் தன் கோபம் தணியவும் சோழ வளநாட்டின் தலைநகரான திருச்சிக்கு நேர் வடக்கே காவேரி வடகரையில் வேம்பு காட்டில் கௌமாரி என்ற பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மலை போல் குவித்து உண்ணா நோன்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சுரூபிணியாக சர்வவராட்சினியாக மாரியம்மன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இந்த புராண வரலாற்றின் அடிப்படையில் தான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை அம்பாள் பச்சை பட்டினி விரதம் இருந்து உலக ஜீவன்களை ரட்சித்து வருகிறார். பச்சை பட்டினி விரதத்தை அம்மன் அனுசரிக்கும் அன்றைய தினம் அதிகாலை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், அனுஞை, வாஸ்துசாந்தி, அங்குரார்ப்பணம் முடிந்து காலை 6 மணிக்கு மேல் மாலை 8 மணிக்குள் மீன லக்னத்தில் அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் பூச்சொரிதல் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். இதில் பல ஆயிரம் பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம்.